வணக்கம். நான் doctor Kamal Babu, CEO of Vasan eye care. இன்றைக்கி நாங்கள் மதுரை அண்ணா நகர் வாசன் கிளையிலேருந்து பேசுகிறோம். என் கூட இருக்குது டாக்டர் சுரேந்தர், இவர் விழித்திரை retina specialist, and doctor Gomathi Ramya, இவங்க வந்து phaco and refractive surgeon, cataract surgeon. இவங்க நிறைய நாங்கள் வந்து இப்போ நிறைய கேம்ப்ஸ் இந்த மாதிரி நிறைய நாங்கள் ஆல்ரெடி ஜென்ரல் பீப்புளுக்காக நாங்கள் நிறைய பண்ணி கொடுக்குறோம். இப்போ ஒரு குட்வில் ஜெஸ்டராக அஸ் அ பேஷண்ட்காக நாங்கள் வந்து சரி ஏதாவது நாங்களும் எங்கள் சைட்லேருந்து எஸ்பெஷலி குழந்தைகள் இந்த மாதிரி உங்களுக்கு நம்ம ஏதாவது பண்ணி கொடுக்கணுங்கிறதுனால இந்த 15ஆம் தேதி நேற்றுலேருந்து வர்ற 25ஆம் தேதி வரைக்கும் ஒரு 10 டேஸ்க்கு குழந்தைகள் எஸ்பெஷலி 15 வயசு 16 வயசுக்குள்ள குழந்தைங்களுக்கு யூஸ்வலி தீபாவளினாலே இந்த பட்டாசு மெயினாக கண்ணில் அடிபடுறது, நிறைய குழந்தைகள் கண் பார்வையே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இழக்கிறாங்க நிறைய நேரம் பார்க்கும்போது. எஸ்பெஷலி இந்த வருமான வரி இதுக்குள்ள கம்மியாக இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்களோட அஃபோர்டபிலிட்டி இல்லை, நிறைய நல்ல குவாலிட்டி ட்ரீட்மெண்ட் கிடைக்க மாட்டேங்குது. அதனால் நிறைய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலுக்குமே குறைஞ்சது கிட்டத்தட்ட ஒரு 10 குழந்தைகள் வருவாங்க மினிமம், கண்ணில் அடிபட்டு கண்ணு பெர்மனெண்ட்டாகவே லாஸ் ஆகிறதுக்குள்ள அந்த மாதிரி வந்திருக்காங்க. ஸோ ஒரு குட்வில் ஜெஸ்டராக 15 இயர்ஸ்க்குள்ளே இருக்கிற குழந்தைகள் எல்லாருக்குமே பட்டாசு அடிபட்டு கண்ணில் வரவங்க எல்லாருக்குமே complete free treatment including consultation, any surgery எது வந்தாலும் எங்களோட 175 பிரான்ச்லையுமே ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கிற 175 பிரான்ச்சஸ்லையுமே நாங்கள் வந்து ஃப்ரீயாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கறத we have just announcing it. So அது வந்து எல்லா மக்களுக்கும் போய் சேரணும், எல்லா குழந்தைங்களுக்கும் போய் அப்ரோச் ஆகணும். ஒரு சேஃபாக தீபாவளி நம்ம என்னதான் நம்ம கொண்டாடுறோம் நம்ம நினைச்சாலுமே இன்னைக்கு இப்போ கிராக்கர் பஸ் ரொம்ப காமன், பட்டாசு வந்து நம்ம ஊரில் வந்து ரொம்ப ரொம்ப இது. ஸோ இது வந்து எல்லா குழந்தைங்களும் பயனடைந்திருக்கு. We are okay for it. So people can get used to வந்து யாருனாலும் எந்த குழந்தை எந்த வாசன் ஐ கேர் அவங்க போகலாம். All over the country 175 branches of ASG Vasan எங்கே போனாலுமே free treatment for all the கிட்ஸுக்கு we are planning.
இந்த தீபாவளிக்கு குழந்தைகள் பட்டாசு வெடிச்சு கண்ணில் ஏதாவது ஆயிட்டாங்கன்னா ஃப்ரீயா?
அதுதான் சொல்றேன். அது முக்கியமாக பட்டாசு இன்ஜுரி வந்து எந்த குழந்தைங்களா இருந்தாலும் complete free of cost surgery. அந்த மருந்துகள் ஃபார்மசிக்கு மட்டும் மேபி தேவை மினிமல் அமௌண்ட், அது பெருசாக வர போகிறதில்ல. மற்றபடி எனி எந்த டெஸ்ட்டோ ஸ்கேனோ சர்ஜரியோ எது பண்ணாலும் we are offering free of cost.
அது என்ன சார் 15 வரைக்கும் சொல்றாங்க?
குழந்தைங்களுக்கு மெயினாக, ஏன்னா மெயினாக வந்து பட்டாசு வெடிக்கிறது குழந்தைங்க தான் அந்த ஏஜில் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும். அடல்ட்ஸுக்கு வந்து மற்றவங்களுக்குமே வந்து கன்சல்டேஷன் ஃப்ரீ கொடுக்கலாங்கிற மாதிரி ஆப்ஷன். பட் சர்ஜரி பொறுத்த வரைக்கும் மெயினாக இந்த ஏஜ் குரூப் ரொம்ப காமனாக வரும், அவங்களுக்கு அதனால பண்ணி கொடுக்கலாங்கிற
ஃபர்ஸ்ட் எய்ட் அவேர்னஸ் கண்ணில் பட்டோம்னா என்ன சார் ஃபர்ஸ்ட் எய்ட் அவேர்னஸ்?
பொதுவாக வந்து அந்த ஹீட்ல வந்து படும்போது கண்ணுக்குள்ள வந்து மேலாப்புல அந்த சின்ன சின்ன பட்டாசுகள் இந்த கம்பி மத்தாப்பு இந்த மாதிரி படும்போது பெரிய டேமேஜஸ் வராது. அது மேலாப்புல அந்த கருவிழி இது மட்டும்தான் டேமேஜஸ் வரும். பொதுவாக அந்த எனி வெடிகள் எல்லாமே அந்த பின்னாடி இருக்கிற அந்த சின்ன ஸ்டோன் தான் வந்து மெயினாக நிறைய நேரம் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு உள்ள போயிடும். ஸோ அந்த மாதிரி கண்ணுக்குள்ள போகும்போது ஃபர்ஸ்ட் கருவிழியை தாண்டி அடுத்து அதுக்கப்புறம் அந்த லென்ஸை தாண்டி விழித்திரையில போய் கூட ப்ராப்ளம் வரும். ஸோ அந்த லென்ஸ்ல ப்ராப்ளம் வரும்போது கேட்ராக்ட் இந்த மாதிரி வரும். Cataract we have surgeon all the time available. So cataract வந்தால் we can do it. அதே மாதிரி விழித்திரை ரெட்டினால ப்ராப்ளம் வரும்போது கண்ணில் விழித்திரையில டேர் ஆகலாம், ப்ளீட் ஆகலாம். அதுக்கு we have the expert surgeon here also. So first எய்டாக நீங்கள் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்த உடனே ஃபர்ஸ்ட் முடிஞ்ச அளவுக்கு டக்குனு கண்ணை வந்து ஒரு ஓப்பன் பண்ணாமல் க்ளோஸ் பண்ணிட்டு பண்ணி வச்சுட்டு எங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு வாசன் இருக்கோ please let them come here. வரும்போது we will take care from there.
இப்போ அவங்க கண்ணில் படாம ஒரு அவேர்னஸாக ஒரு அவேர்னஸ்.
இல்லை, முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து சேஃப்டி கிளாஸஸ் போட்டுக்க சொல்கிறோம். மெயினாக இந்த மேலே போய் வெடிக்கிற இந்த வான வேடிக்கை எல்லாமே யூஸ்வலாக இந்த பர்ஸ்ட் ஆனதுக்கப்புறம் அதுலேருந்து யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்து விழும், சின்ன சின்ன அந்த மண் வந்து விழும். ஸோ பர்ஸ்ட் ஆகி லைட் முடிச்சதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு கீழே பார்த்துக்கிறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். மேலே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. வெடி வெடிக்கும் போது முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேருந்து ப்ராப்பராக பண்ணிக்கிறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். முக்கியமாக இந்த நமக்கு வந்து இந்த சிஎம் ஸ்கீமும் நமக்கு இருக்குது. ஸோ இந்த கருவியில் இருக்கிற ப்ராப்ளமோ ஏதாவது இல்லாட்டி ரெட்டினா ப்ராப்ளம் எல்லாமே சிஎம் ஸ்கீம்லையுமே அதுலேயும் அவங்களுக்கு ஆக்சுவலி ஃப்ரீயாக வரும். அடல்ட்ஸாக இருந்தால் அதில் ஃப்ரீயாக வரும், சிஎம் ஸ்கீம்லேயே வரப்போகுது. பட் குழந்தைங்களுக்கு ஒரு குட்வில் ஜெஸ்டராக from Vasan we thought okay ஒரு good initiative we will do that for the next 10 டேஸ்க்கு வந்து 10 நாளுக்கு கேட்டு.
தீபாவளி இதனால வந்து காயமடைந்தவங்க இதுவரை எத்தனை பேர் சார்?
இந்த வருஷத்துக்கு சொல்றீங்களா?
போன கடந்த வருடம்
இல்ல, லாஸ்ட் இயர் எவ்வளோ இருந்துச்சு?
யா, இல்ல எவ்ரி இயர் குறைஞ்சது இந்த ஒரு பிரான்ச்சில் மட்டுமே நாங்கள் வந்து அந்த ஒரு 10 நாளுக்குள்ள குறைஞ்சது 100க்கு மேல மினிமம் 100 பேஷண்ட் பார்ப்போம்
இந்த டோட்டல் வாசல்ல எவ்வளோ பேர் வந்திருப்பாங்க சார்?
சார். ஒரு this is a bigger branch. Minimum ஒரு பிரான்ச்சுக்கு நீங்கள் 25 பீப்புள் எடுத்தீங்கன்னா கூட குறைஞ்சது எப்படினாலும் ஆல்மோஸ்ட் ஒரு 2000 3000 people will get.
ஒவ்வொரு இயரும்.
Yes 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 definitely yes. இதுல வந்து பெர்மனன்ட் விஷன் லாஸ் டேமேஜ் ஆனது குறைஞ்சது 10%. அதுல மெயினாக குழந்தைங்க தான் வருவாங்க. இந்த 2000 பேர்ல கிட்டத்தட்ட வந்து 1600 பேர் குழந்தைங்க தான் வருவாங்க. அடல்ட்ஸா இருக்கும்போது ரொம்ப சின்ன சின்ன லெவல் அவங்க மேக்ஸிமம் கண்ணை ஃபாஸ்ட்டாக க்ளோஸ் பண்ணிடுவாங்க. கண்ணை மூடிட்டா பிரச்சனை வராது. ஸோ கண்ணை மூடுறது குழந்தைங்களும் போது அது ரொம்ப ரொம்ப க்ளோஸாக போய் பண்ணுங்க, தெரியாம பண்ணுவாங்க. ஸோ அதனால அதுல வந்து ரொம்ப காமன் வந்து குழந்தைங்க தான்.
இந்த பேரண்ட்ஸுக்கு நீங்கள் சொல்கிற அட்வைஸ்
சேஃப் தீபாவளி அது ஒன்று தான் சொல்கிறோம். மெயினாக வந்து பார்க்கும்போது குழந்தைகள் எப்பயுமே கண்காணிப்பை வச்சுக்கோங்க, பக்கத்துலேயே வச்சு பார்க்க சொல்லுங்க, ரொம்ப தள்ளி போக வேண்டாம். ஏன்னா நம்ம யூஸ்வலாக என்ன பண்ணாங்க, எல்லாரும் பிஸியாக பலகாரம் செய்யறதுலையோ இல்லை கெஸ்ட் நம்ம ரிசீவ் பண்ணுறது பிஸியாக இருப்போம், பிள்ளைங்க அது பாட்டு வெளியே விளையாண்டு இருக்குங்க. கூட சேஃபாக கூட இருந்து பாருங்க. பெரிய பெரிய பட்டாசுகள் இந்த மாதிரி வெடிக்கிற பட்டாசுகள் இருக்கும்போது பேரண்ட்ஸ் கைடன்ஸோட பண்றது பெட்டர். சின்ன சின்ன பட்டாசுகள் ரொம்ப பெரிய டேமேஜ் பண்ணாது. இந்த நீங்க சொல்ற கம்பி மத்தாப்போ சக்கரமோ புஸ்வானோ ரொம்ப பண்ணாது. இன்ஃபேக்ட் அது வந்து இந்த வந்து டிஃப்யூஸ்டு ஃபிளேம்ஸ் ஆகும். டிஃப்யூஸ் ஃபிளேம்ஸும் மேக்ஸிமம் வந்து நம்ம கருவி வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறோம். செகண்ட் லெவல் அதுக்குள்ள கண்ணை மூடிடுவாங்க. ஸோ மூடும்போது யூஸ்வலி அதுக்கு மேலே பெரிய டேமேஜ் வராது. இப்போ நீங்க அந்த புஸ்வானமோ இல்ல சக்கரமோ இல்ல கம்பி திரி போகும்போது இந்த வெடிக்கிற பட்டாசு நீங்க நினைக்கிறக்குள்ள டக்குன்னு அது உள்ள போயிடும் கண்ணுக்குள்ள. அந்த சின்ன கல் வந்து உள்ள போகும்போது உள்ள போய் சின்ன சின்ன கல்லுகளை அது பிரியும் போது அதை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். சர்ஜரி ஈஸியா இருக்காது, ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கும்.
இப்போ இந்த ஸ்கீம் வந்து 24 வரைக்கும்.
25th வரைக்கும் we are kept it sir.
இப்போ தீபாவளி அன்னைக்குமே நம்ம
Yes yes sir, we are open sir, we can. Emergency treatment is available at the hospital.
Emergency contact number ஏதாவது
அதுலேயே வந்து உங்களுக்கு டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்கோம் sir. Toll free number will operate all 24 hours.
Number சொல்லுங்க.
18 1 minute sir.
இந்தாங்க. ஆ,
1800 571 3333. இது எங்களோட toll free number. Any all 170 branches 4 லாங்குவேஜில் எப்பயுமே ஆல் அட்டன் பண்ணுவாங்க. எந்த பிரான்ச் உங்களுக்கு பக்கமாக அவங்களே கைட் பண்ணுவாங்க. அந்த பிரான்ச்சுக்கு உடனே எங்களுக்கு இன்டிமேஷன் வந்துடும். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ரெடியாக இருக்கும். அவங்க வரும்போது எல்லாமே பக்காவாக பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ எனி டைம் எல்லா பிரான்ச்லுமே இங்கே எப்படி கேட்ராக்ட் சர்ஜனும் ரெட்டினா சர்ஜன் இருக்காங்களோ எல்லா பிரான்ச்சும் everybody be aware and alert. Any branch you can approach.
thanks.